அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாகவும், அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2024ஆம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக இந்த 2024ஆம் ஆண்டில் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறாருங்க. ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறக்கூடிய தருணங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அதே சமயம் அஷ்டமத்தில் வீற்றிருக்கும் போது சில நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக 2024ஆம் ஆண்டு நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் 2024ஆம் ஆண்டில் நன்மை தீமை சமமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்றுதான் சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் ஏற்றமும் சில நேரங்களில் இறக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே இந்த 4 கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சற்று ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு ஆண்டாக தான் 2024ஆம் ஆண்டு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த 4 கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் மற்ற மிக முக்கிய 5 கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதீத நன்மையும் உச்சபட்ச வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய வகையில் மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் ஆட்சி பலம் பெற்று அமோகமாக சஞ்சரிக்கிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி அதீத பலத்துடன் 6இல் அமோகமாக அமர்ந்திருப்பது அமோகமான வளர்ச்சியும் அற்புதமான முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சனி 3, 6, 11 ஆகிய இடத்தில் சஞ்சரிக்கும் போது உச்சபட்ச வளர்ச்சியை கொடுப்பார். இந்த வருடம் முழுவதுமே 6இல் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத வகையில் புதிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தம், அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகள் தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் அதிரடியாக பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் என அனைவரையும் திருப்திப்படுத்துவதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய வளர்ச்சியிலும் பங்கு பெறக்கூடிய இனிமையான ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவில் வளர்ச்சி என்பது மிக அபூர்வமாக அசுர வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக அமைய போகிறது என்பதை 2024 கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. உத்தியோக ரீதியாக பல சங்கடங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை கனகச்சிதமாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. முன்னேற்ற காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களாக 2024 அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவான் இந்த 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பது மட்டுமல்லாது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நிதி சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பல்வேறு வகையில காரிய தடைகளை சந்தித்து வந்த நிகழ்வுகள் அனைத்திலும் காரிய முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதைவிட முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வருடத்தின் துவக்கத்தில் அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் அவர் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மிக வலுவாக 9இல் அமரப்போகிறாருங்க. 9இல் குரு என்றாலே உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிக அதீதமாக உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த 2024ஆம் ஆண்டில் 9இல் குருவும் 6இல் சனியும் அமர்வது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய தடைகள் இல்லாமல் கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம். கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு இந்த வருடத்தின் பிற்பகுதியில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்ததால் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சிக்கல்கள், சங்கடங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப உறவு என்பது ஒற்றுமையும் பலம் பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. பல்வேறு வகையான சுப விரயங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகிறது. வருமானம் உயரப்போகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் காரிய தடைகள் இல்லாமல் செய்து முடித்து நிறைந்த நன்மை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக 2024 அமைய போகிறது. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்திலும் மோட்சக்காரகரான கேது ஜென்ம ராசியிலும் அமர்ந்திருக்கிறாருங்க. ராகு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அலைச்சல் சிரமம் இல்லாமல் ஒரு பணியை நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. மோட்சக்காரகரான கேது ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்மறையான கவலைகள், கற்பனையான பயங்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய யோகமும் உருவாகிறது. எதை செய்தாலும் சிந்தித்து சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையில தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது செவ்வாய் இந்த வருடத்தில் 4, 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுவதும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வருடத்தின் இறுதியில் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. எனவே படிப்படியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது. மங்களகாரகன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகம் நிச்சயமாக கிடைக்கும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகி முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க இந்த 2024 கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான ஆண்டாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் இந்த வருடத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிப்பதால் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்துகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.